எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த விஜய் HireththikR அப்படிங்கிற இந்த சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் திறந்தாலும் சரி, பேப்பரில் பார்த்தாலும் சரி, நிறையா செய்தி ஊடகங்கள் மூலியமாக நமக்கு வந்து அறியப்படக்கூடிய ஒரு நபர், ஒரு பிரச்சனை என்னென்னா இரண்டு நபர்னு சொல்லலாம். ஒரு நபர் இல்லை, இரண்டு நபர். ஒன்று வந்து savukku shankar, இன்னொன்று வந்து பெலிக்ஸ் ஜெரால்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு நபர்களுடைய அப்டேட்ஸு, அவங்க சம்மந்தமான அப்டேட்ஸு, வீடியோஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து யூடியூப்லேயோ மற்ற ஊடகங்களையோ ஏன் டிவியில் கூட வந்து பேப்பர் நியூஸில் கூட வந்து வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ பெலிக்ஸ் ஜெரால்டு அப்படிங்கிறவர் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாரு. அந்த யூடியூப் சேனலில் வந்து ரெகுலராக சோசியல் சம்மந்தமான ஒரு செய்தி சம்மந்தமான நியூஸஸ் வந்து நிறையா தரப்பு மக்களை வந்து இன்டர்வியூ எடுத்து போடுறாரு. அதில் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து சவுக்கு சங்கரோட சேர்ந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போடுறாரு. அதுக்கு முன்னாடி இருவரும் நிறையா வீடியோ வந்து போட்டிருக்கிறாங்க. இன்டர்வியூ வந்து வந்து சவுக்கு சங்கரை வந்து ஒரு நேர்காணல் கண்டு வீடியோ வந்து அவர்களுடைய யூடியூப் சேனல்லே வந்திருக்கு. ஆனால் கடைசியாக வந்த இந்த யூடியூப் சேனலில் அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதில் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள், அவர் சொல்லக்கூடிய பெயர், அப்புறம் சில பெண் காவலர்கள் சொல்லி சுட்டி காட்டி பேசுகிறது, அப்புறம் எல்லாரையுமே ஒருமையில் பேசுகிறது, இது மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பெரும் சர்ச்சையை கிளப்பி அது பூகம்பமாக வெடித்து savukku shankar மீது பார்த்திங்கன்னா பெண் காவலர்களை அவதூறாக பேசிய அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐந்து வழக்கு வந்து அவர் மேலே பதியப்பட்டு, ஐந்து தரப்பில் வழக்கு பதியப்பட்டு அவரை கைதியும் செய்யப்பட்டு அவர் இப்போது சிறையில் உள்ள உள்ளே இருக்கிறாரு. அப்புறம் பெலிக்ஸ் ஜெரால்டையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவரையும் கைது செய்யப்பட்டு அவரும் இப்போது வந்து உள்ள விசாரணையில் இருக்கிறாரு. அவருடைய மனைவி வந்து நிறைய வந்து சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்பாட்டில் அங்கே வந்து அவருடைய பெலிக்ஸ் ஜெரால்டுடைய அலுவலகத்துக்கு வந்தும் அவருடைய வீட்டுக்கும் வந்து நம்மளுடைய போலீஸார் வந்து சோதனை செய்ய போயிருக்கிறாங்க. அதில் நிறையா விஷயங்கள் கைப்பற்றி, நிறையா விஷயங்கள் மீன்ஸ் அவர்கள் கைப்பற்றிய விஷயங்கள், பொருட்கள் என்ன அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாமே வந்து படித்திருக்கிறாங்க. அதில் அவருடைய ஸ்டுடியோவுக்கு சம்மந்தமான அவர்களுடைய சேனலுக்கு முக்கியமான ஹார்ட் டிஸ்கில் இருந்து கேமராவிலிருந்து நிறையா விஷயத்தை எடுத்துகிட்டு வந்ததாகவும், இதையெல்லாம் ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் அது வந்து அந்த அவருடைய மனைவி பெலிக்ஸுடைய மனைவியும் அப்புறம் அவருடைய வழக்கறிஞரும் நமக்கு வந்து நிறையா சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. என்னென்ன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க, இதையெல்லாம் கோர்ட்டு சொல்லவே இல்லை. இதையே கண்டெம்ட் the court, court கொடுத்தது என்னவோ அதை விட்டுட்டு காவலர்கள் நிறையா இந்த விஷயத்தில் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இது தவறான ஒன்று, கோர்ட்டை அவமதிப்பதற்பா அவமதிப்பதற்கு ஈக்குவலான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசியிருந்தார். இந்த சூழ்நிலையில் இப்போ savukku shankar அடுத்து அவரை வந்து ஒட்டி ஒரு செய்தி வந்திருக்கு. என்னென்னா, நீதிபதியிடம் அவர் வந்து ஆவேசமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். நீதிபதியிடம் ஆவேசம் காமித்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, என்னை வந்து பெண் காவலர்கள் என் கண் கண்ணாடியை கழற்ற சொல்லி என்ன பண்ணாங்க, என்னை அடித்தாங்க, கன்னத்தில் அடித்தாங்க, அப்புறம் கையை கையை வந்து முறுக்கி என்னை தாக்குவதற்கு முற்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாரு. இப்போ என்னன்னா, பெண் காவலர்கள் மீது தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, யூடியூப் சேனலில் வந்து savukku shankar வந்து ஒரு அவதூறான செய்தியை சொல்கிறாரு. அப்போது பெண் காவலர்கள் கோபம் அடைந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பெண் காவலர்கள் தான் இவர்களை கூட்டிகிட்டு போகிறதும் கூட்டிகிட்டு வர்றதும் நம்ம பார்க்க முடியுது. பெலிக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களால் தான் கைது செய்யப்படுறாரு. அவங்க மனைவி கூட சொல்கிறாங்க, ஒரு ஆணுக்கு ஆண் காவலர்களை தான் வந்து கைது செய்வாங்க, ஆனால் பெண் காவலர்கள் வந்து இவங்க கை கைது செஞ்சு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து அவரும் அவங்க மனைவியும் வந்து அந்த வீடியோ சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம இவர் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரையும் பெண் காவலர்கள் கூட்டிகிட்டு போகிறாங்க கூட்டிகிட்டு வராங்க அப்படிங்கிறத நமக்கு பார்க்க முடியுது. என்னுடைய இடது கையை வந்து முறுக்கி சவுக்கு சங்கரை வந்து அடிக்க முற்பட்டதாக savukku shankar வந்து கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாரு, அது தன்னுடைய வாக்குமூலத்தை சொல்கிறாரு. இதில் வந்து சிறையில் வேறு இடம் எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நீதிபதி கிட்ட அப்பயே அந்த கோரிக்கையை வைக்கிறாரு. நீதியிடம் வந்து என்ன கேட்குறாரு, கோரிக்கையா எனக்கு சிறையில் வேறு இடத்த மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை. கா நீதிபதி வந்து அவங்கள காவலில் வைக்கிற அந்த காலகட்டத்தை மட்டும் வந்து அதிகப்படுத்தி விசாரணைக்கு வந்து போலீசார்கள் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து இவரை விசாரிப்பதற்கு கூடுதல் நாட்கள் வேணும், இன்னும் கொஞ்சம் அவரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்குறாங்க. அழைத்து செல்லப்பட்ட savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா பெண் காவலர்கள் வந்து இடையில ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பிடுவதற்கு காலை உணவுக்காக அவருக்கு பொங்கல் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ அந்த பொங்கல் வாங்கி கொடுக்குற அந்த தருணத்தில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ணாடியை கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிட்டு அவருக்கு வந்து தாக்கியதாக, அவரை வந்து தாக்கியதாகவும் என்னுடைய கையை வந்து முறுக்கியதாகவும் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கும்படி தான் இந்த தாக்குதல் நடந்ததாகவும், இந்த மன்னிப்பு கேட்கும்போது அவங்க வீடியோ எடுப்பதற்காக முயற்சித்தாங்க, என்னை மன்னிப்பு கேட்க சொல்லி தான் தாக்குனாங்க, தாக்கிய பிறகு என்னை மன்னிப்பு கேட்குறத ஒரு வீடியோவாக எடுக்கிறதுக்கு அவங்க முயற்சித்தாங்க அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணுறாரு அவர் வந்து அந்த கோ ஜட்ஜு முன்னாடியே தன்னுடைய வாக்குமூலத்தை சொல்கிறாரு. இப்படி ஒரு வாக்குமூலத்தை சொன்னதுக்கப்புறம் இவரை வந்து மரு மருத்துவ பரிசோதனைக்கு நீங்கள் உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு முறை ஒரு முறை மருத்துவ பரிசோதனை இவரை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இவருடைய வழக்கறிஞர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்ன உடனே என்ன பண்ணுறாரு, இவருக்கு இன்னொரு மருத்துவ பரிசோதனை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜுக்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க அவருடைய வழக்கறிஞர். அதற்கு ஜட்ஜும் வந்து பரிசு மருத்துவ பரிசோதனைக்கு இவருக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. சவுக்கு சங்கரனுடைய கைதினுடைய பின்னணி என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன ஒரு யூடியூப் சேனலில் அவர் வந்து பேட்டி அளித்த அந்த வீடியோ, அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்த அந்த சேனலுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பிக்ஸ் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் தான் இந்த வீடியோ வந்தது. அந்த யூடியூப்பினுடைய உரிமையாளர் வந்து பிலிக்ஸ் ஜெரார்டு அப்படிங்கிறவர் தான் இந்த பேட்டியை அவரை வந்து எடுக்கிறார். அந்த பேட்டி எடுத்து அந்த வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகுது. அந்த பப்ளிஷ் ஆன அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெண் காவலரை என்ன பண்ணுறாரு, தரைக்குறவாக பெண் காவலர்களை தரைக்குறவாக பேசினதாக தான் அந்த வழக்கு வருது.
கோவை சைபர் கிரைம் சார்ந்த போலீசார் வந்து தேனியில் வச்சு வந்து கடந்த மே நாலாம் தேதி அன்று அதிகாலை மூணு மணி அளவில் நம்மளுடைய savukku shankar என்ன பண்ணுறாங்க, அங்கே அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து கோவை அழைத்து வந்து அவரை வந்து ஒரு மன்றத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க. ஸோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தின அவரை வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி என்ன பண்ணுறாரு, கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா பதினேழாம் தேதி வரை, மே பதினேழு வரை அவரை வந்து காவலில் வைக்க உத்தரவு வந்து கொடுக்குறாங்க. அந்த காவலில் வைத்த அந்த உத்தரவு கொடுத்து அவர் காவல் வைக்கிறாங்க இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த காலகட்டத்தில் அவர் வந்து போகும்போது நல்லா தான் போனார். அந்த சிசிடிவி கேமராவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டு இருக்கும். அவர் எந்த ஒரு காயமோ எந்த ஒரு கை உடஞ்சதோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நல்லா தான் போனார். ஆனால் சிறையில் வந்து கிட்டத்தட்ட பத்து பெயர் கொண்ட காவல் குழு வந்து என்ன பண்ணுறாங்க, அவரை கண்ணை மட்டும் கட்டிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அதை அடி அடித்தனுடைய விளைவு தான் அவருக்கு கை வந்து அந்த ஃப்ராக்ஷன் ஆனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அடுத்து வந்து அவருக்கு நடந்த இதர சம்பவங்கள் வந்து நிறையா அவர் வந்து அடி விழுந்திருக்கு. அவர் இங்கே இருந்து அழைத்து கொண்டு போகும்போது அவருக்கு எந்த உடலில் காயமோ எந்த ஒரு ஃப்ராக்சரோ கிடையாது. கையில் இது அவருக்கு இப்போ கை உடஞ்சிருக்கு, இது மாதிரியானதெல்லாம் அப்போ கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கையை வந்து உடஞ்சிருக்கு. அவர் முதுகில் உடலில் பல இடங்களில் வந்து தடுப்பு தடுப்பாக அடித்ததனுடைய அந்த இரத்த கோவை வந்து கோவி அது வந்து ஒரு மாதிரியான அவருக்கு உடம்புல அடையாளங்கள் தெரியுது. அப்போ இவர் சிறையில் தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கறிஞர் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கோர்ட்டில் வந்து சொல்லக்கூடிய நம்ம savukku shankar என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட பத்து காவலர்கள் எனது கண்ணை கட்டிட்டு என்ன பண்ணாங்க, என்ன கண்ணை என் கண்ணை கட்டி விட்டுட்டு அவர்களை வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது மாதிரியான அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த வழக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இடத்தை நோக்கி, ஒரு சர்ச்சையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கோ அப்படின்னு நமக்கு தோணுது. இப்போ அடுத்தது மறுபடியும் அவருடைய காவல் வைப்பது நீட்டி நீட்டிக்கப்பட்டிருக்கு. பதினாலாம் தேதியோட அவர் முதல்ல வந்து அவர் அரெஸ்ட் பண்ண அந்த தேதியிலிருந்து மே பதினேழு வரைக்கும் அவர் உன்னை காவல் வைக்கக்கூடிய அந்த காலகட்டம் இருந்துச்சு. இப்போது சமீபமாக நேற்றோ முந்தா நேற்றோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இன்னும் காவல் வைக்கக்கூடிய அந்த காலக்கெடு என்பது நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ காவலர்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இவரை விசாரிப்பதற்கு மேலும் எங்களுக்கு ஐந்து நாட்கள் வந்து கோர்ட்டை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த அவங்களுடைய மனுவில் கேட்டிருக்காங்க. அதை நீதி நீதித்துறை என்ன பண்ணியிருக்காங்க, நீதிமன்றம் அவர் அதுக்குண்டான அனுமதியை கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த வழக்கில் நமக்கு அடுத்தடுத்து பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைங்க. ஒரு சைடு வந்து ஃபெலிக்ஸ் ஜெரார்டு அவர் வந்து விசாரணைக்கு உட்படுத்துகிறாரு, அவரிடமெல்லாம் சோதனைக்கு ஆட்படுது. அவருடைய மனைவி வந்து பேசுறதை பார்க்க முடியுது. என் மகன் இப்போ தான் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதி அடுத்தது வந்து அவன் காலேஜுக்கு போகணும், அவனுடைய என்ன கோர்ஸ் எடுக்கிறது, எந்த காலேஜுக்கு போகிறது, எந்த வெப்சைட்டில் போய் அதுக்கு டீட்டெயில் நாங்கள் பார்க்குறதுன்னு கூட என்னால் பார்க்க முடியல. ஈவன் ஒரு ஃபீஸ் கட்டி அந்த சீட்டை வந்து லாக் பண்ணணும் அப்படின்னாலும் கூட என்னுடைய இப்போ வந்து எக்கனாமிக்கலாக கூட எனக்கு பிரச்சனை. ஏன்னா என்னோடய ஏடிஎம்மும் அவர் எடுத்துகிட்டு போயிட்டார், அவருடைய ஏடிஎம்மும் அவர் கையில் இருக்குது. ஒரு விட்ரா போட்டு எனக்கு பணத்தை எடுக்கிறதுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா அந்த அவருடைய ஃபோனு, அவர் வச்சிருந்த மணி பர்ஸு எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, காவல்துறை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. நான் எவ்வளோ கேட்டும் அதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க வச்சுருந்த துணி வச்சுருந்த பேக், அவர் வந்து ஒரு ரெண்டு செட்டு துணி வச்சுருந்தார், அந்த பேக்கை மட்டும் கொடுத்துட்டாங்க. ஆனால் அவருடைய பர்சனல் திங்ஸ் எதுவுமே கொடுக்கல. அது கொடுக்காததுனால என்கிட்ட வந்து பசங்க பையங்களுக்கு நான் ஏடிஎம்மில் போய் விட்ரா எடுத்து ஃபீஸ் கட்டக்கூட எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட வந்து இரண்டு மூன்று நாளாக முழுமா முழும முழுசாகவே தூங்கலை, கொஞ்ச நேரம் கூட தூங்கலை. அந்த போலீஸார் வந்து விசாரணைக்கு வந்திருந்தப்போ, சோதனைக்கு வந்திருந்தப்போ அவர்கள் வந்து ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுக்க சொல்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் எழுதக்கூட என்னால் முடியல. எழுத எழுதவே என்னையும் அறியாமல் அப்படியே நான் சொக்கி நான் தூங்கி விழுற அளவுக்கு எனக்கு டயர்டு, பயங்கரமான டயர்டு. இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏன்னா இது மாதிரியான எந்த ஒரு முன் அனுபவமும் கிடையாது. இதுதான் எங்களுக்கு நடந்தக்கூடிய அந்த அரெஸ்ட்டு, அப்புறம் சோதனை, விசாரணை எல்லாம் இதுதான் எங்கள் லைஃப்பில் நாங்கள் பார்க்குற முதல் சம்பவங்கிறதுனால நாங்கள் எங்களுக்கு இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் என் கணவர் போகும்போதும் எனக்கு நிறையா விஷயத்தை வந்து இது எப்படி ஹேண்டில் பண்ணணும், சேனலை எப்படி நீங்கள் வழி நடத்தணும், ஒருவேளை நான் இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்து செய்தியை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான பேக்கப் என்ன, யார்கிட்ட இந்த வேலையை வாங்கணும், எப்படி இதை செய்யணுங்கிற எந்த ஒரு முன்னேற்பாடும் நம்ம செய்யலை. இப்போ அவர் இல்லாததுனால எங்களால் என்ன பண்ண முடியல, ஒன்று எங்கள் நிறுவனத்தை இயக்க முடியல, ரெண்டாவது எங்களுடைய ஹார்ட் டிஸ்க் உட்பட நாங்கள் வைத்திருந்த கேமரா உட்பட எல்லாத்தையுமே சீஸ் பண்ணிட்டதுனால ஏற்கனவே ஷூட் பண்ணி வைத்திருந்த எந்த ஒரு வீடியோஸையும் எங்கள் சேனலில் செய்தியாக எங்களால் வந்து வெளியே கொண்டு வர முடியல, அதாவது ஒளிபரப்ப முடியல. இது மாதிரியான நிறையா சிக்கல்களை நாங்கள் வந்து சந்திச்சிருக்கோம். இதை வந்து நல்லபடியாக முடியும், இது வந்து ஒரு சுமூகமான முடியல வரைய முகு சுமூகமான வழியில் இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய, அதாவது பெலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவி பேசினதையும் நம்ம வந்து நிறைய நியூஸில் வந்து பார்த்தோம். அடுத்தது அதுக்கு அடுத்தது தான் நம்ம savukku shankar வந்து இப்படி பெண் காவலர்களால் தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கும்போது அவர் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக முற்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டும் இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஸோ இது அடுத்தடுத்து ஒரு நகர்வை நோக்கி என்ன ஆகுது அப்படின்னா இது நகர்ந்து கொண்டே இருக்குது. காவல் பதினேழாம் தேதியோடு அது முடியும் என்னன்னு ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தது. இப்போ என்ன ஆச்சுன்னா மறுபடியும் காவல் வந்து நீட்டிப்பு ஃபைவ் டேஸ் கேட்டிருக்காங்க. அந்த ஃபைவ் டேஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. விசாரணை வந்து தொடரப்போகுது, என்ன ஆகப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்மந்தமாக savukku shankar அவர்கள் செய்த தவறு என்ன, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர் செய்த தவறு என்ன, ஏன் இவர்கள் இந்த நிலைமைக்கு இன்னைக்கு ஆட்பட்டாங்க, இது தவிர்த்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது சம்மந்தமாக ஒரு வீடியோ ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க இதோடைய ஃபஸ்ட் கமெண்ட்லையும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த வீடியோவை கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி அதையும் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பாய்.